என்ன பிரச்சனை அப்படின்னு கூட்டி கழிச்சு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அன்புமணி அவர்கள் தான் வழி நடத்த போகிறார், அவர் தான் எங்க வழிகாட்டியாக திகழ போகிறார். அதுல எல்லா அளவு மாற்று கருத்துக்கள் இல்லை. அதனால வெளிப்படுத்த வேண்டிய நேரத்தில் அந்த கோபத்தை அவர் கண்டிப்பாக வெளிப்படுத்துவார். அது பன்மடங்கு பெரிதாக இருக்கும். வருகிற 2026 தேர்தலில் எல்லாமே போட்டு தலைகீழா மாறும் பாருங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுங்க. 2026க்கு பிறகு பல அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விடும்.
சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
லாஸ்ட் வீடியோலேயே பாமகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விரைவில் தீர்ந்து விடும்னு சொன்னீங்க. டாக்டர் வந்து அந்த ஒரு பாட்டை விட மாட்டேங்கிறாரு, திரும்பவும் பாடிட்டே இருக்காரு. போக போக தெரியுங்கிறாரு. எப்போதான் தெரியும்?
விரைவில் தான். நான் சொன்ன மாதிரி இன்னும் 48 நாள் இன்னும் முடியல, இல்லை இருக்குல்ல.
ஸோ அதுக்குள்ளே முடிவுக்கு வந்துடுங்கிறீங்க.
ஆமா, எல்லாம் வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நேற்று கூட அவர் தைலாபுரம் போயிட்டு வந்திருக்காரு. தைலாபுரம் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்போ ஈன்றெடுத்த தாய் சரஸ்வதி அம்மையாரை பார்த்துட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களும் கலங்காதே கண்மணி, உன்னுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி வழி அனுப்பியிருக்காங்க.
இருந்தாலும் நேற்று ஒரு பெரிய ஹெட்லைன்ஸ் கொடுத்துட்டாரு, என்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது, வேணும்னா இனிஷியலை பயன்படுத்திக்கலாம்.
அதாவது இன்ஷியலை வந்து பயன்படுத்தி, இன்ஷியல் அது ஏற்கனவே இருக்கும், நிரந்தரமாக இருக்கிற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி அவருடைய பெயர் வந்து அதுவும் நிரந்தரம் தான். அது மட்டுமல்ல, மருத்துவர் யார் என்பதை நானிலகம் மட்டுமல்ல இந்த உலகம் முழுக்க தெரிந்து கொள்ள வழிவகை செய்தது anbumani ramadoss அப்படின்ற ஒரு அடையாளம். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக அவர் இருந்த பொழுது அப்போ UEC அப்படின்னும் போது is mister Anbumani Ramadoss அப்படின்னு சொல்லிட்டு தந்தையின் பெயரை நிலைநிறுத்தினார். அதில் கூட பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் என் கால் பதியாது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா சொல்லுகிற பொழுது அதே நாடாளுமன்றத்திலே அடிக்கடி ஐயாவின் பெயர் ஒலிக்க காரணமாக திகழ்ந்து பல கருத்துருவாக்கம், பல சட்ட சிக்கல்கள், அதே நேரத்தில் பல சட்ட திருத்தங்கள் நிகழ்வதற்கு காரணமாக இருந்த பெயர் எதுன்னா அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற ஒரு பேர் தான். ஆகவே அன்பையும் ஐயாவையும் யாரும் பிரிக்க முடியாது. அதாவது அவரே சொன்னாலும் கூட இதை யாராலும் பிரிக்க முடியாது. அதை யாரும் பிரிக்க போறதும் கிடையாது. ஏன்னா தொண்டர்கள் தான் தீர்மானிக்கிற சக்தி, மக்கள் தீர்மானிக்கிற சக்தி. அவர்கள் இதயத்தில் மனதில் அந்த பெயர் இரண்டும் இணைந்து எழுதப்பட்டிருக்கிறது. இதை போய் யார் பிரிக்க முடியும்னு சொல்லுங்க. கட்டளை இழுக்க முடியும். அதே அவர் நேற்று கூட ஒரு நிகழ்ச்சியில் அவர் வந்து பேசுறாரு. பேசும்போது உங்களை மாதிரி ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறாரு. என்னங்க நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, பெயர் கூடாதுன்னு சொல்றீங்க, பின்னாடி போட்டுக்கூடாதுன்னு சொல்றீங்க, உங்க பின்னாடியே பாருங்க, உங்களையும் ரெண்டு பேரையும் சேர்த்து தானேங்க வந்து அன்புமணி புகைப்படம் போட்டிருக்குது அப்படின்னு சொல்லுகிற பொழுது அவர் ஸ்டாலினை காமிச்சு, பின்னாடி இந்த மாக்கா ஸ்டாலினை காமிச்சு அவர் ரொம்ப பிரியமா போடுறாரு, அவர் ரொம்ப பிரியம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதில சொல்லியிருக்கிறார். ஆக நிகழ்ச்சி நடத்துகிறவர்கள், ஐயாவை வைத்து நிகழ்ச்சி நடத்துகிறவர்கள் யாராக இருந்தாலும் தனிச்சு போடக்கூடிய மனநிலை இல்லை, அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலை யாரிடம் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை jayachandran.
Okay sir. சுற்றுப்பயணம் ரெண்டு பேரும், அவர் ஒரு பக்கம் மயிலாடுதுறை ஆல்ரெடி டிராவலில் இருக்காரு போல, இவரும் சுற்றுப்பயணம் போக போறதா அறிவிச்சிருக்காரு.
நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் மயிலாடுதுறையில் பேசிட்டு இருக்காரு. இப்ப மயிலாடுதுறையில் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் இன்று மாலை கடலூர் மேற்குல பேச போறாரு, ஐயா பேச போறாரு.
தொண்டர்களுக்கு கடிதம்லாம் எழுதியிருக்காரு அன்புமணி.
ஆமா, கடிதம் எழுதுறாரு. அதே மாதிரி வர 20ஆம் தேதி வந்து அவர் விழுப்புரத்துல வந்து 10.5 விழுக்காடு வழங்க வேண்டும், தமிழக அரசை வலியுறுத்தி நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் ஈடுபட போகிறார். அதே போல ஒரு எழுச்சி நடைபயணம் ஒன்று 25இலிருந்து துவங்க இருக்கிறார். முருகன் திருவள்ளூரிலிருந்து திருப்பூரிலே இருந்து அது ஆரம்பிக்க போகிறது. அந்த பயணம் ரொம்ப எழுச்சியோடு நடக்கும் தான் நினைக்கிறேன். ரொம்ப எழுச்சியோடு நடக்கும்.
இல்லை, அந்த கடிதத்துல கூட சொல்றாரு, நான் உங்களுக்காக இருக்கிறேன், எனக்காக யாரும் இல்லை அப்படின்னு.
அதான் எனக்கு தொண்டர்கள் தான், யாருமே இல்லைன்னு சொல்லலை, தொண்டர்கள் இருக்கிறாங்க இல்லையா?
உங்களை தவிர வேற யாரும் இல்லை.
அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இவர்களை பிரித்து பார்க்க முடியாது. இந்த பிரித்து பார்க்கக்கூடிய நிகழ்வுகள், பேச்சுக்கள், செயல்பாடுகள் எல்லாம் இது தற்காலிகமானது தான், இது நிரந்தரம் என்பது அல்ல. இதற்கு தீர்வு உண்டு, முடிவு உண்டு என்பதை நான் சொல்லலை, ஐயாவே சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் சில காலங்கள் ஆகும் என்று சொன்னாலும் அதை காத்திருப்பதற்கு தொண்டர்கள் தயாராக இருப்பார்கள். இதனால் தொண்டர்கள் எந்த வகையிலும் சோர்ந்து விட மாட்டார்கள். இன்னைக்கு சொல்ல போனா தொண்டர்கள் இன்றைக்கு தைரியமாக இருங்கள், துணிச்சலோடு செயல்படுங்கள், வேகமாக செயல்படுங்கள் என்று ரெண்டு பேரையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எலெக்ஷன் வரப்போது, மற்ற கட்சியெல்லாம் மாநாடு நடத்துகிறாங்க, சுற்றுப்பயணங்கள் போகிறாங்க, கட்சி வளர்ச்சி பணிகளில் ஈடுபடுறாங்க. ஆனால் இங்கே ரெண்டு கட்சிக்குள்ளேயே வந்து இப்படி ஒரு இரண்டு தலைமைகள், இவர் இப்போ நியமிக்கிறவங்கள அவர்
jayachandran, நான் இப்ப நம்ம பேசிட்டு இருந்ததெல்லாம் கட்சி வளர்ச்சி தான். ஐயா வந்து வேற எங்க எதுக்கு போறாரு? கட்சி வளர்ச்சியை பத்தி தான் பேசுறாரு. பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு தான் நீங்க ஏங்க அது இந்த பிரச்சனை வருது, உங்களுக்குள்ள இன்னும் ஏன் அவரை பத்தி விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்களே தவிர மற்றதெல்லாம் கட்சி பணிகளுக்காக தான் ஐயாவும் போறாரு, கட்சி பணிகளுக்காக தான் அன்புமணியும் போறாரு. இதுதான் ரெண்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மற்ற கட்சிகள் இன்றைக்கு சோர்ந்து கிடக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் வீறு கொண்டு வீறு நடை போட்டுக் கொண்டிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அதாவது இதன் பின்னணியில என்ன இருக்குதோ இல்லையோ தெரியல, கட்சியினுடைய வளர்ச்சி பல் முனையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பல முனைகள், இவர் ஒரு முனையில வளர்க்கிறாரு, இவர் ஒரு முனையில வளர்ப்பதாகத்தான் நான் கருதி கொண்டிருக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்தவரையில் என்றுமே இல்லாத அளவுக்கு நீங்க சொல்றீங்க பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேர்களுக்குள்ள கருத்து முரண்பாடுகள் இருக்கு.
இல்லை, நாங்கள் சொல்லலை, அவங்களே தான் மாற்றி மாற்றி ரெண்டு தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல நான் அதை ஒத்துக்கிறேன். நீங்க அதை நான் வந்து இல்லைன்னு நம்ம சொல்லலை, அதை ஒத்துக்கிறேன், இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அது என்ன ஒண்ணுமே தெரியல. நாமெல்லாம் வெறும் என்ன எது என்ன பிரச்சனை அப்படின்னு கூட்டி கழிச்சு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. காற்றை வேட்டையாடி களைத்து போய் நிற்க போகிறோம், அவ்வளவுதான். எது காற்றை வேட்டையாடி களைத்து போய் நிற்க போகிறோமோ என்கிற கவலை இருக்கிறதே தவிர, பிரச்சனை என்பது கண்ணுக்கு எதிராக ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை நீங்க சரி செய்ய முடியும், நாங்க சரி செய்ய முடியும். பிரச்சனை என்பது ஒன்றுமே இல்லாத போது யார் எதை செய்வது அது காலம் முடிவு செய்யும். அது பெரிய நீண்ட காலம் அல்ல, நாட்கள் முடிவு செய்யும். இதுதான் உண்மை.
இல்லை, அவர் குடும்பத்திலிருந்து ஒருவர் வந்ததே நான் செஞ்ச தவறு அப்படின்னு வருத்தப்பட்டு சில பேட்டிகளில் டாக்டர் ராமதாஸ் பேசியிருந்தார். அவருடைய மூத்த மகள் வந்து சமீபத்தில் ஒரு கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க. அவர் இருந்த மேடையிலேயே அவங்களும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதை பற்றி செய்தியாளர்கள் கேட்கும்போது தான் அதை சொல்கிறாரு. பதவி கொடுப்பீங்களா, பொறுப்பு கொடுப்பீங்களான்னா போக போக தெரியும்.
அதுதான் ஆரம்பத்துல இருந்து அவங்க வந்து அன்புமணியனுடைய அக்கா சகோதரி. அவங்க நான் பல நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கிறேன், மாநாடுகளில் பார்த்துருக்கேன். முதல் வரிசையில் வந்து எப்பவுமே உட்காருவாங்க. அதே மாதிரி தான் அவங்க அந்த நிகழ்ச்சியிலையும் போயிட்டு முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்கிறாங்க. கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் மேலே வாங்க மேலே வாங்க அப்படின்னு சொல்லி அழைத்திருக்கிறார்கள். வற்புறுத்தி தான் அழைத்து கொண்டு போய் அவர்களை இரண்டாம் வரிசையில் அமர வைத்திருக்கிறார்கள். அது வந்து ஐயாவுக்கு வந்து ஒரு ஆச்சரியம். நம்ம தன் மகள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை பார்வையிடுகிறார் என்று சொல்லுகிற பொழுது ஒரு மகிழ்ச்சி இருக்கத்தானே செய்யும்.
குடும்பத்து பெண்கள்லாம் அரசியலுக்கு வர்றதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தார் அவர்.
அதுதான் சொன்னேன், அது ஒரு காலகட்டத்தில் அவர் சொன்னது உண்மை. அதற்கு பிறகு குடும்பம் குடும்பமாக இங்க என்னங்க இருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சி என்ன ஆட்சி அதிகாரமா இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. போராட்டம், செயல்பாடுகள், அதற்காக உரிமை போர், இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. அதனால இவங்க உரிமை போர் ஒரு காலகட்டத்தில் நாங்க எதுக்கு சொன்னோம்னா, ஆரம்ப காலத்துல ஒரே போராட்டம், ஜெயிலு, சிறை வாழ்க்கை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா பெண்களும் பங்களிக்க வேண்டும், குடும்பம் குடும்பமாக வந்து பங்களிக்க வேண்டும். இந்த பூம்புகார் விழா இருக்கு இல்லையா, அந்த பூம்புகார் விழாவை ஆரம்பத்திலே வந்து வீரத்தாய் விடை தரும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைட்டிலே அப்படிதான் போடுவாங்க, வீரத்தாய் விடை தரும் நாள். ஏன்னா இடஒதுக்கீடு போராட்டத்திற்கு போய் வா மகனே என்று சொல்லி திலகமிட்டு அனுப்புவதாகத்தான் அந்த மாநாடை நடத்துவார்கள். அதாவது போராட்டம் நடத்துவதற்கு முன்பாக சடங்கு சம்பிரதாயம் மாதிரி அந்த மகளிர் பெருவிழா, பூம்புகார் மகளிர் பெருவிழாவை நடத்த மாட்டார்கள்.
anbumani ramadoss கலந்துப்பாரா அதுல?
இதுல ஆமா கலந்து பாடுறதுக்கு என்ன, அதாவது இதுல நீங்க வந்து கேள்விக்கே இடம் இல்லை. ஏன்னா எல்லாமே எல்லா நிகழ்வுகளும் இன்றைக்கு நான் இந்த மாநாடு நடைபெற்றது அல்லவா, அதுல நீங்க கேட்கலையே. அந்த மாநாட்டில் இருவரும் தானே கலந்து கொண்டார்கள். 15 லட்சம் பேர் பங்கு பெற்றார்கள். இப்போது
அந்த மாநாட்டுக்கு பிறகுதான் நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு.
அதுதான் இப்ப நீங்க சொல்றதை பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையிலே ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயா சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கிறார். அவர் தான் அங்கே சிறப்பு அழைப்பாளர். இப்ப அதே மாதிரி வந்து 20ஆம் தேதி நிகழ்ச்சி இருக்கிறது. அந்த 20ஆம் நிகழ்ச்சியிலே வந்து அன்புமணி தான் சிறப்பு அழைப்பாளர், அவர் தலைமையிலே தான் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு வருகிற பொழுது இருவேறு கூறாக நின்று பல்முனையில் இவர்கள் வந்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இயக்கத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே தான் பொருள். அதுல நீங்க வந்து இந்த இவங்க ரெண்டு பேருமே ஏன் ஒன்றாக தோன்ற வேண்டும், எல்லா இடத்துலையும் ஒன்றாக தோன்றுவது என்பது சாத்தியம் இல்லை.
இல்லை, அணிகளா வேற இருக்க மாதிரி தெரியுது. ஜி.கே. மணி சமீபத்தில் அன்புமணி ராமதாஸை சந்திக்கல. அருள் ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு அன்புமணி அவர்களால், ஆனால் ராமதாஸோடு பயணிக்கிறாரு. இந்த பக்கம் இருந்த ஏ.கே. மூர்த்தியும் அங்க இருக்காரு. இப்படி தொண்டர்கள் மத்தியில நிர்வாகிகளே வந்து இருதரப்பா பிரிஞ்சிருக்காங்களே.
இல்லை, இப்ப நான் எப்படி எது மாதிரி கருத்து பேசுறேனோ அதே மாதிரி கருத்துல தான் ஜி.கே. மணியும் சரி மற்ற ஏனைய நிர்வாகிகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இருவருக்கும் வேண்டும். ஏன்னா கட்சியினுடைய எதிர்காலம் ஐயாவே குறிப்பிட்டு சொன்னது போல அன்புமணி அவர்கள் தான் வழி நடத்த போகிறார். அவர் தான் எங்க வழிகாட்டியாக திகழப் போகிறார். அதுல எல்லா அளவு மாற்று கருத்துக்கள் இல்லை. அவர்தான் எங்களை வழிநடத்த போகிறார். இந்த இயக்கத்தை வழிநடத்த போகிறவர் யார் என்று சொன்னால் anbumani ramadoss மட்டுமே என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. அதிலே தெளிவுபட இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த வரக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சின்ன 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 பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு செய்யப்பட்டு இந்த கட்சியை வலிமையாக வழிநடத்தக்கூடிய ஒருவர் யார் என்று சொன்னால் அது anbumani ramadoss தான்.
வட மாவட்டங்கள்ல 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகுது? ஏன்னா இங்க வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ரோல் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அவங்க என்டிஏக்குள்ள வரணும்னு அந்த தரப்பு முயற்சி பண்றதாகவும் சொல்றாங்க. தேர்தல் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஒருவேளை இவர்கள் இணைந்து பயணிக்க போறாங்களா, இல்ல தனித்தனியாக பயணிக்க போறாங்களா?
இப்ப நீங்க anbumani ramadoss அவர்கள் மேடைதோறும் திராவிட முன்னேற்ற கழகம் சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டுக்கு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அடிக்கடி சுட்டி காட்டி வருகிறார்.
திமுக எதிர்ப்புல உறுதியா இருக்காரு அன்புமணி.
உறுதியா இருக்கார். அதுவும் அந்த மாநாட்டிலே திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சனம் செய்தார். அதுல மாற்று கருத்துக்கள் எது
ஆனா டாக்டர் அப்படி இல்லையே, அவருடைய ஸ்டாண்ட் வேறவா இருக்கே, திமுகவோடு இணக்கமா போற மாதிரி இருக்காரு அவர்.
இல்லை. அவர் பெரியவர், அவர் பெரியவர், அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் எதை வெளிப்படுத்த வேண்டும் என்று. அவருக்கு அந்த பெரியவருக்கு நன்றாகவே தெரியும், ஐயாவுக்கு நன்றாகவே தெரியும். அதனாலே வெளிப்படுத்த வேண்டிய நேரத்தில் அந்த கோபத்தை அவர் கண்டிப்பாக வெளிப்படுத்துவார். அது பன்மடங்கு பெரிதாக இருக்கும். ஏன்னா இடஒதுக்கீடு விவகாரத்தை பொறுத்தவரையிலே ஏமாற்றியது, வஞ்சித்தது என்பது தெரியும். எவ்வளோ காரணங்களை சொல்லியிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயாவே சொல்லியிருக்கிறாரு, நான் பல முறை தம்பி ஸ்டாலின் அவர்களை பார்த்திருக்கிறேன், இடஒதுக்கீட்டு ஜாதி வாரியான கணக்கெடுப்புக்காக நான் போயிருக்கிறேன், எந்த சட்டமன்ற வளாகத்துக்கு நான் போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த வளாகத்திற்கு நானே போயிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், காரண காரியங்களை எடுத்து சொல்லியிருக்கிறேன், இது சாத்தியம் என்று எல்லாம் சொல்லியிருக்கிறோம்.
ஆமா, கடந்த காலங்கள்ல ஒரு முறை வந்து முதலமைச்சரை ஒருமையில கூட கிரிட்டிசைஸ் பண்ணாரு டாக்டர் ராமதாஸ். அப்படி பேசினவர் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கிறத பார்த்தா அவருடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்கிறதோ?
அப்படிலாம் கிடையாது. எப்பவுமே வந்து ஒரே வேற மாதிரி ஒரு எழுச்சியோடு பேசணுன்றது இல்லை. எவ்வளவு பெரிய நிர்பந்தங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அவருடைய பேச்சுல பார்த்தீங்கன்னா ஆசியமா தான் பேசிட்டு இருக்கார். எது நகைச்சுவையாக தான் பேசிட்டு இருக்கார். எவ்வளவு கடுமையான கேள்விகள் இருந்தாலும், எவ்வளவு மனவலி இருந்தாலும், எவ்வளவு கவலை இருந்தாலும் அவைகளையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய அவர் ஆரம்பிச்சு வச்சுட்டாரு. ஏதோ ஒரு விவகாரத்துல ஆரம்பிச்சு வச்சுட்டாரு. அதை எப்படி முடிப்பது என்கிற விவகாரம் தான் இப்போ. எப்படி முடிக்கிறார், எப்படி முடிக்க போகிறார் என்கிற காட்சியை தான் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்க போகிறீர்கள். அது எப்ப எல்லா இடத்துலையும் திரைப்படத்துல போடுற மாதிரி சுபமாகத்தான் இருக்கும்.
அது மாதிரி ஒரு சுபம், அதற்கான நாளை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கோடானு கோடி தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அதன் காரணமாகத்தான் இந்த இயக்கம் தொண்டர்கள் கட்டமைப்பில் உருவாக்கப்பட்ட ஒரு பேர் இயக்கம். அதனால் தொண்டருக்கு கடிதம் கூட எழுதுறாரு, உங்களை நம்பித்தான் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஐயாவும் அந்த தொண்டர்களை நம்பித்தான் இருக்கிறார். அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அதாவது ஆரம்ப காலத்தில் ஐயா அழைத்தார்கள் என்று சொன்னால் சிறைக்கு செல்வதற்கு ஆயிரக்கணக்கிலே குவிந்தவர்கள் தான் இந்த இளைஞர்கள். இந்தியாவிலேயே, ஏன் சொல்ல போனா தமிழ்நாடு இந்தியாவிலேயே இளைஞர் சக்தி பலம் வாய்ந்த ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க கேட்குறீங்க 2026 எப்படி வட தமிழகம் அப்படின்றீங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் 6% கட்சி, 6% கட்சி அப்படின்னுவாங்க. நீங்க ஒவ்வொரு தொகுதி வாரியா, நீங்க வட மாவட்டங்களை பொறுத்தவரையில தொகுதி வாரியா நீங்க பாத்தீங்கன்னா 15 விழுக்காடு, 20 விழுக்காடு, 30 விழுக்காடு, நான் ஏன் 35 விழுக்காடு கூட வாங்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. அது தனித்து போட்டியிடுகிற பொழுதே தொகுதி வாரியாக எவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறது என்று தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக 234 தொகுதிகளையும் சேர்த்து இந்த தொகுதியில் எவ்வளவுதான் வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பது போல சொல்லுகிறார்கள். பாமகவை இன்றைக்கு பெரிதாக்கி காட்ட வேண்டும் என்கிற எண்ணம் யாருக்கும் இல்லை. இன்றைக்கு மூன்றாவது மிகப்பெரிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதிலே மாற்று, எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் சரி, மூன்றாவது பெரிய கட்சி என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனால் ஆரம்பத்திலேயே 1 2 என்று வரிசைப்படுத்தாதீர்கள் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்வார். நாம் எந்த இடத்திற்கு வர வேண்டும், இரண்டாவது இடத்திற்கு வர வேண்டும், ஏன் முதலாவது இடத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இளைஞர்களை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் இப்ப இருக்கக்கூடிய சில தடைகள், இந்த தடைகளை நீங்கினார்கள் என்று சொன்னால் இந்த 2026க்கு பிறகு அன்புமணியுடைய அரசியல் பாதை, செயல்பாடுகள் எல்லாமே நிச்சயமா வேற மாதிரி இருக்கும். அது மாத்திரமல்ல, எங்களுடைய தத்துவ தலைகர்த்தா ஐயா தான். ஐயாவுடைய வழிகாட்டுதல் படி, ஐயாவினுடைய நடைமுறைப்படி, ஐயாவினுடைய கொள்கைகளை தான் என்று நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் அன்புமணி ராமதாஸ். அதன் காரணமாகவே நாங்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர் அடையாளம் காட்டினார், அவர் பின்பற்ற சொன்னார், அதை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
நீங்க எப்படி சொல்றீங்க, தமிழ்நாட்டில் 3 முனை போட்டி 4 முனை போட்டின்னு பேசும்போது கூட திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர், இந்த 4 கட்சிகளை தானே பிரதானப்படுத்தி இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா நாம தான் சொல்லிட்டோமே, இந்த வகையில இவர்கள் தனித்து போட்டியிடுகிறேன் என்று சீமான் குறிப்பிட்டிருக்கிறார், விஜயும் தனித்து போட்டியிடப் போவதாக சொல்லியிருக்கிறார். அப்போ அதிமுக தலைமையிலே ஒரு கூட்டணி, திமுக தலைமையிலே ஒரு கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சியும் அறிவித்திருக்கிறது, மருத்துவர் ஐயா அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்,
கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க.
கூட்டணி ஆட்சி தான் என்று வந்திருக்கிறார். அதாவது கூட்டணியில் இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருக்கும் என்பது என்ற கருத்திலே அவர் மாறவில்லை. ஆக அந்த அடிப்படையிலே பாமகவுக்கு தனி என்று அணி என்று எப்படி அவர்கள் வர்ணிக்க முடியும், சொல்ல முடியும்? 2016 அறிவித்தார்கள், 2016 தெளிவாக அறிவித்தார்கள், நாங்கள் தனித்து போட்டி, முதலமைச்சர் வேட்பாளர் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று அவர்கள் அறிவித்தார்கள். இப்போ அதை அறிவிக்கல, இல்லை, அதைத்தான் சொல்ல வந்தேன். அதாவது நீங்க சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமை எள்ளளவும் குறையவில்லை. இது திமுகவுக்கும் தெரியும், அண்ணா திமுகவுக்கும் தெரியும். அதாவது திக்குமுக்க அண்ணா அறிவாலயம் திறக்கிற பொழுது திக்குமுக்காடிய திமுக, 7 நாள் சாலை மறியலே போய் திக்கு முக்காடியது. அறிவாலயத்திலே இருந்து திரும்ப முடியாமல் தத்தளித்து வாரக்கணக்கிலும் மாத கணக்கிலும் சுற்றி அலைந்து போய் திராவிட முன்னேற்ற கழகம் ஊர் போய் சேர்ந்தது. இது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதே போல்
இன்னைக்கான சூழல் அப்படி இருக்கா? இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்கு.
அதை விட பன்மடங்கு வளர்ந்திருக்கிறது. அதை விட பன்மடங்கு வளர்ந்திருக்கிறது. அதற்கு மேலாக ஒன்று சொல்லுகிறேன், அதிமுகவுக்கும் சொல்லுகிறேன். அதிமுகவிலே தேர்தல் புறக்கணிப்பு என்று நடத்துகிற பொழுது உத்தரமேரூரிலே ஜெயலலிதா அம்மையார் அந்த வளையத்துக்குள் மாட்டிக்கொண்டார். அவரை விடுவிப்பதற்காக பல மணி நேர போராட்டத்திற்கு பின்பு ரிசர்வ் காவல்துறையும் இராணுவமும் அவரை காவல்துறையும் வந்து மீட்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படிப்பட்ட அதே இளைஞர்கள் தான், அதை விட கூடுதலான வீரியமிக்க இளைஞர்கள் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார்.
பெருமளவுக்கு இளைஞர்கள் எல்லாம் vijay பின்னாடியும் சீமான் பின்னாடியும் போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
அது உங்களை மாதிரி ஆட்கள் தான் பேசிட்டு இருக்கீங்க, உங்களை மாதிரி ஆட்கள் தான் பேட்டி எடுத்து போட்டுட்டு இருக்கீங்களே தவிர நிரூபணம் செய்ய முடியாத இடத்துல vijay தன்னை நிரூபணம் செய்ய முடியாத இடத்திலே இருக்கிறார். சீமானை பொறுத்தவரையிலே ஓரளவுக்கு என்னுடைய வாக்கு வங்கி வாக்கு சதவீதம் இதுதான் என்று அவர் நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறார். வருகிற 2026 தேர்தலில் எல்லாமே போட்டு தலைகீழா மாறும் பாருங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுங்க. 2026 நினைத்தது நடக்காது, அப்படியே தலைகீழாக மாறும். 2026க்கு பிறகு பல அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விடும். இதுதான் நிதர்சன உண்மை.
யார சொல்றீங்க?
நான் தான் சொன்னது. அது புரிந்தவர்களுக்கு புரியும், நிச்சயமா புரிஞ்சவர்களுக்கு புரியும். 2026க்கு பிறகு தமிழ்நாட்டிலே பல அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விடும். அல்லது பல கட்சிகள் வந்து ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம்னு உங்களுக்கு தெரியும். மக்கள் நீதி மய்யம் யாரை நம்பி போச்சு? அதனுடைய முடிவு என்ன ஆச்சு? ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு இந்த கட்சி, ஒட்டுமொத்தமான கட்சி அவர்கள் அடமானம் வைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். மக்கள் நீதி மய்யம் எப்படி உருவானது? எவ்வளவு வேகமாக பேசினாங்க, எப்படிப்பட்ட பழகருப்பையா போன்றவர்கள்லாம் மக்கள் நீதி மையத்தையும் கமலஹாசனையும் தூக்கி வைத்துக் கொண்டு தலைமையிலே ஆடினார்கள். அவரும் ஒரு வேட்பாளராக கூட நின்னார். அவரு எல்லாம் கணிச்சிட்டு தான் உள்ள போனாரு. என்ன நிலைமையாச்சு? பொன்ராஜ் போன்றவர்கள்லாம் கூட அங்க பின்னாடி போனாங்க. ஒரு கட்சி காணாம போயிட்டுதாவே எடுத்துக்கொள்ள முடியும். இது இருக்குது, கமா போடுறதுக்கு அவரே தயாரா இல்லை, யார் கமல்ஹாசனே தயாரா இல்லை. அந்த வகையிலே சில கட்சிகளை இப்ப நான் சொல்ல விரும்பல. ஏனால் நாங்கள் நீண்ட காலமாக அரசியலில் இருந்து வரோம். 45 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் இருந்து கொண்டிருக்கிறோம். பல அரசியல்களை பார்த்திருக்கிறோம், பல அரசியல் கட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், 2026க்கு பிறகு பல அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விடும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு எழுச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகும்.
ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விவாதமா மாறி இருக்கு. அந்த அதிகாரம் யார் கையில் இருக்கிறதுன்றதையும் பேசுறாங்க. யார் தான் கையெழுத்து போட போறா?
ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் இப்போ என்ன பிரச்சனை இருக்கு? தேர்தல் நேரத்தில் தான் A form B form. A form B ஃபார்ம்ன்றது வெறும் காகிதம் தானே தவிர ஆயுதம் இல்லையே.
அது காகிதத்துக்கு எந்த நேரத்துல உரிய நேரத்துல தான் மரியாதை இருக்குமே தவிர, ஆயுதம் எங்களுக்கு வந்து வகுப்புரிமை, அதாவது அந்த உரிமை ஆயுதம் என்கிற ஒரு விஷயத்தை அவர் ஆரம்பத்திலே கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அதாவது இந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மை நம்பி இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்கெல்லாம் வரல. ஆரம்பத்திலேயே தேர்தலை புறக்கணிப்போம், தேர்தல் அரசியல் தேவையில்லை, உரிமை போர் அப்படின்ற அடிப்படையில தான் வந்து நம்ம உள்ள நுழைஞ்சிருக்கிறோம். அதாவது இன்னைக்கு சொல்றாருன்னா அவர்கிட்ட சொல்றாரு, நான் தருவேன் அப்படின்ற போது ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிறார். அவர் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறார்கள். அதுல ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையா?
அதிகாரம் என் கையில தான் இருக்குன்னு காமிக்கிறாரா?
அதிகாரம் ஐயா வந்து அதிகாரத்தை பார்த்து, ஐயாவே ஒரு அதிகாரம், அவர்கிட்ட ஐயாவே ஒரு அதிகாரம், அவரே ஒரு சிம்ம கர்ஜனைக்கு சொந்தக்காரர், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. இன்னைக்கு இப்போ நீங்க ஐயாவை பார்க்குறீங்க, நான் ஐயாவை அன்னைக்கே பார்த்துருக்கேன். அப்ப பன்மடங்கு இதை விட வீரியத்தோடு கர்ஜிக்கக்கூடிய ஐயா. அப்படி அவருடைய உத்தரவு, அவருடைய செயல்பாடுகள்லாம் இதை விட 100 மடங்கு இருக்குன்னா, அப்போ அதையே எதிர்கொண்டு அவருடன் அரசியல் பயணித்த எங்களை போன்றவர்கள் நினைச்சு பாருங்க நீங்க.
இப்போ பதவிகள் இந்த தினமும் மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி தலைமை கழக நிர்வாகிகள்னு வெவ்வேறு பதவிகளை அறிவிக்கிறாரு. அந்த இளைஞரணி பதவி மட்டும் அப்படியே இருக்கு. இந்த தரப்புலையும் அறிவிக்கல, அவரும் அறிவிக்கல. அன்புமணி ராமதாஸ் இருந்த அந்த இடத்தை யார் நிரப்ப போவது?
இல்லை, ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி இளைஞரணி தலைவர் நான் ஏறக்குறைய 15-20 ஆண்டுகள் அந்த பதவியை நான் மாநில இளைஞரணி தலைவர் நான் தான் வச்சிருந்தேன் அந்த பதவியை. அதுக்கப்புறம் பொருத்தமான ஒரு நபர் வருகிற பொழுது இளைஞராக இருந்தார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதை எழுத்து சிறப்பாகவே நடத்தி காட்டினார். அன்னைக்கு இளைஞரணி தலைவர்கள் இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாம்பவான்கள் தான் இருந்தாங்க. ஜாம்பவான்னா ஜான் பாண்டியன் இளைஞரணி செயலாளராக இருந்தார். நான் தலைவராக இருக்கும்பொழுது அவர் செயலாளராக இருந்தார். அதே மாதிரி நான் தலைவராக இருக்கிற பொழுது ஜான் பாண்டியன் வெளியேறியதற்கு பிறகு பசுபாதி பாண்டியன் செயலாளராக இருந்தார். தம்பி ஞானமூர்த்தின்னு சொல்லிட்டு இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கார், அவரு செயலாளராக இருந்தார். 2 செயலாளர்கள் எப்பவுமே இருப்பாங்க. அப்போ இந்த மாநில இளைஞரணி தலைவர் பதவி இப்போ காலியாக இருக்குதுன்னா நானும் ஒரு இளைஞராக தானே இருக்கிறேன், எனக்கு கூட கொடுக்கலாம். எதுக்கு சொல்லனா, மாநில இளைஞரணி தலைவர், அதாவது பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கிறவர்களுக்கு பொறுப்பே இல்லை என்று சொன்னாலும் செயல்படுவதற்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த இளமை துடிப்போடு செயல் துடிப்போடு நிச்சயமாக நூற்றுக்கணக்கில் இல்லை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை இனம் கண்டு அவர்களை இளைஞரணி தலைவராக நிச்சயமாக நியமனம் செய்வார்கள். அவர்களுடைய செயல்பாடு நிச்சயமாக ஒவ்வொரு பொறுப்பிலும் இருக்கக்கூடியவர்களுடைய வேகம் குறையாமல் பொறுப்பை போடுறதுல வந்து ஐயாவும் சரி அன்புமணி ராமதாஸ் சரி அவர்களும் சரியா செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு துடிப்பான ஒரு இளைஞரை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மிக விரைவில். அது
அது தைலாபுரத்துல இருந்தா பனையூர்ல இருந்தா அதுதானே கேள்வி. இப்ப
பாருங்க, அதை நான் கேட்க இப்படி இந்த கேள்வியெல்லாம் நீங்க அது ரெண்டு அதுக்காக தான் முதலே சொன்னேன். மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நியமிப்பார்கள், இணைந்தே நியமிப்பார்கள், ஒருமித்த கருத்தோடு நியமிப்பார்கள், வெகு தொலைவில் இல்லை.
இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தொடக்க புள்ளியே அந்த பதவி தான்.
அதால் தான் நான் சொன்னேன்.
அப்ப அங்க ஒரு நியமனம் நடக்கும்போது அது முடிஞ்சிரும்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா இப்போ நம்ம உச்சரித்த பெயர்களை காட்டிலும் ஒரு வித்தியாசமான ஒரு சிறப்பான எல்லோருக்கும் தெரிந்த சரியான நபரை தான் இவர்கள் இளைஞரணி தலைவராக போட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு இளைஞரணி தலைவரை விரைவில் நியமனம் செய்யப்படுவார்.